அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ நம்ம காலையில் வச்ச டெஸ்ட்டோட ஆன்சர் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த பத்து கணக்குமே கிட்டத்தட்ட சேம் மாடலில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், அடுத்து கொஞ்சம் நம்பர் அதிகமாக கொடுத்துருக்கோம் அடுத்த அஞ்சு கணக்கில். இவ்வளோதான். இதில் நம்ம ஒரே ஒரு கான்செப்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னென்னா குறி வந்து ஒரே மாதிரி இருக்கான்னு பாருங்கள். சைன் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கூட்டணும், ஆட் பண்ணணும், சரியா? வேறு வேறு குறி இருந்தால் சப்ராக்ட் பண்ணணும், அதாவது கழிக்கணும். பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிச்சிட்டு பெரிய நம்பருக்கு என்ன குறி இருக்கோ அதை தான் போடணும். இப்போ பாருங்கள், இப்போ பத்து கணக்கையும் டிஸ்கஸ் பண்ணால் உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ மைனஸ் செவன் ப்ளஸ் ஃபோர். இப்போ குறி வந்து ஒரே மாதிரி இருக்கா வேறு வேறு மாதிரி இருக்கா? வேறு வேறு மாதிரி இருக்குது. பெரிய நம்பர் ஏழு, ஏழில் நாலு கழிச்சா மூணு, ரைட்டா? ஆனால் பெரிய நம்பருக்கு என்ன குறி இருக்குது? மைனஸ். அப்போ பெரிய நம்பரோட குறி தான் போடணும். அதே மாதிரி இங்கே சேம் சைன் ஒரே மாதிரி குறி இருந்தால் என்ன சொல்லியிருக்கேன்? கூட்டணும். அப்போ ஒம்போதையும் ஆறையும் கூட்டினா பதினஞ்சு. கூட்டி என்ன குறி இருக்கோ அதை தான் போடணும் நீங்கள். அப்போ சேம் சைன் வந்தால் கூட்டி என்ன குறி இருக்கோ அதை போடணும். அடுத்த கணக்கு பாருங்கள், மைனஸ் பதிமூணு ப்ளஸ் இருபத்தஞ்சு. குறி வேறு மாதிரி இருக்கா? அப்போ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கணும். இருபத்தஞ்சில் பதிமூணு போச்சுன்னா பன்னெண்டு. ஆனால் பெரிய நம்பர் என்ன குறியில் இருக்குது? ப்ளஸில் இருக்குது, ரைட்டு. அடுத்து டிஃப்ரெண்ட் சைன் தான். அப்போ ஐம்பதில் முப்பத்தஞ்சு போச்சுன்னா பதினஞ்சு. பெரிய நம்பருக்கு மைனஸ் இருக்குது, மைனஸ் பதினஞ்சு. இங்கே வந்து சேம் சைன், ஒரே குறி. அப்போ ரெண்டுமே மைனஸில் இருக்குன்னா கூட்டணும். அப்போ இருபது நாற்பது எவ்வளவு? அறுபது. குறி என்ன இருக்குது? இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் அறுபது. இப்போ நம்பர் வந்து இங்கே கொஞ்சம் மைனஸ் ப்ளஸ் கொஞ்சம் அதிகமாக சேர்ந்துருக்கு அப்படின்னா மொதல் வந்து இந்த ஸ்டெப்புக்கு கொண்டு வரணும். அப்போ என்ன செய்கிறீங்க? இப்போ மைனஸ் பத்து இருக்கா? அப்போ மைனஸில் என்ன நம்பர் இருக்கோ கூட்டுங்க. மைனஸில் பத்து இருக்குது, ஏழு இருக்குது, நாலு இருக்குது. அப்போ பத்து ஏ அப்போ சேம் சைனாக கூட்டுவோம்ல, அந்த கான்செப்ட் தான். இப்போ பத்து ஏழு பதினேழு, பதினேழு நாலு இருபத்தொன்று. அப்போ மைனஸ் இருபத்தொன்று. ஏன்னா மைனஸில் உள்ளதெல்லாம் கூட்டினோம்னா மைனஸ் இருபத்தொன்று. ஒரே ஒரு நம்பர் ப்ளஸில் இருக்குது, அப்போ ப்ளஸ் இருபத்தி அஞ்சு. இப்போ இந்த மாடல் இங்கே வந்துருச்சா? அப்போ இங்கே எப்படி இருக்குது? குறி வேறு வேறு மாதிரி இருக்கா? அப்போ பெரிய நம்பரில் சின்ன நம்பரை கழிக்கிறோம். அப்போ நாலு வரும். பெரிய நம்பர் ப்ளஸில் இருக்குது, அப்போ ப்ளஸ் நாலு. அப்போ ஏன் சார் ப்ளஸ் போடல? அப்போ நாலுக்கு முன்னாடி எதுவுமே இல்லைன்னா ப்ளஸ் நாலுன்னு அர்த்தம். அடுத்த சம் பாருங்கள், இருபத்தொன்று ப்ளஸில் ஒரே நம்பர் தான் இருக்குது, அப்படி எழுதியாச்சு. மைனஸில் மூணு நம்பர் இருக்குது, மைனஸில் மூணு நம்பர். அப்போ மூணையும் கூட்டுங்க, நாலு எட்டு பன்னெண்டு, பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. அப்போ மைனஸ் இருபத்தி நாலு. இப்போ இது என்ன இந்த மாடலுக்கு வந்துருச்சா? குறி வேறு வேறு மாதிரி இருக்குது, பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கிறோம். அப்போ இருபத்தி நாலு இருபத்தொன்று போச்சுன்னா மூணு, பெரிய நம்பர் மைனஸில் இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், மைனஸில் ரெண்டு நம்பர் இருக்குது, கூட்டிட்டோம், மைனஸ் செவன்ட்டி ஃபைவ். அடுத்து ப்ளஸ் இருபத்தி நாலு. அப்போ மைனஸ் எழுபத்தஞ்சு ப்ளஸ் இருபத்தி நாலுனா எழுபத்தஞ்சில் இருபத்தி நாலை கழிக்கணும். ஏன்னா குறி வேறு வேறு மாதிரி இருக்குது. அப்போ எழுபத்தஞ்சில் இருபத்தி நாலு போச்சுன்னா ஐம்பத்தொன்று. பெரிய நம்பர் மைனஸில் இருக்குது, மைனஸ் ஐம்பத்தொன்று. இப்போ இங்கே பாருங்கள், எல்லாமே மைனஸ். என்ன சொல்லியிருக்கேன்? இப்போ ஒரே குறி இருந்தால் எல்லாத்தையும் கூட்டுங்க. ஐம்பது, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி அறுபது எல்லாமே மைனஸில் கூட்டுறதுனால மைனஸ் நூற்றி அறுபது. அடுத்து இங்கே முப்பது ப்ளஸ் நாற்பது எழுபது மைனஸ் நூற்றி இருபது. ஏன்னா ப்ளஸில் ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பரையும் கூட்டியாச்சு, மைனஸில் ஒரே நம்பர் தான். குறி வந்து இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கிறோம். இப்போ நூற்றி இருபதில் எழுபது போச்சுன்னா ஐம்பது, பெரிய நம்பர் மைனஸில் இருக்கிறதுனால மைனஸ் ஐம்பது. அடுத்து டெசிமல் நம்பரோட அடிஷன் பார்ப்போம். அதாவது தசம எண்கள். நல்லா கவனிங்க, இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். புள்ளி வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். நல்லா கவனிங்க, புள்ளி ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள், ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். இப்போ முப்பத்தி நாலு புள்ளி அஞ்சு எழுதியாச்சு ஃபஸ்ட்டு. அடுத்து இருபத்தி மூணு புள்ளி எட்டு ஆறு புள்ளி பாருங்கள் இந்த இடத்துல வரணும். அடுத்து பதிமூணு புள்ளி அஞ்சு. இப்போ இங்கே முன்னாடி எல்லாமே புள்ளி வச்சதுக்கு முன்னாடி எல்லாம் ரெண்டு டிஜிட்டில் வந்ததுனால உங்களுக்கு எந்த குழப்பமும் இருக்காது. அப்போ நம்ம என்னென்னா இந்த இடத்துல ஜீரோ வேணால் போட்டுக்கலாம், போடலாம், போடாமல் இருக்கு. இந்த இடத்துல வேணால் ஜீரோ போட்டுக்கலாம், இல்லை போடணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே கூட்டுங்க. நார்மல் கூட்டல் ஆறு பதிமூணு பதினெட்டுக்கு எட்டு மீதம் ஒன்று, அஞ்சு எட்டு பதினொன்றுக்கு ஒன்று மீதம் ஒன்று, நாலு ஆறு ஒன்று ஏழு. இப்படி தான் நீங்கள் கூட்டணும். இப்போ எல்லாமே பாருங்கள். இப்போ இதில் என்ன மிஸ்டேக் விட்டுருப்பீங்க? சில பேர் மிஸ்டேக் விட்டவங்க என்ன மிஸ்டேக் விட்டுருப்பீங்க? இந்த பதினஞ்சை வந்து புள்ளிக்கு அந்த பக்கம் சேர்த்து போட்டிருப்போம். அந்த மிஸ்டேக் வேணால் பண்ணியிருக்கலாம். ஆனால் பொதுவாக பதினஞ்சுன்றது வந்து ஒரு முழு நம்பர். முழு நம்பர் வந்து புள்ளிக்கு இந்த பக்கம் இருக்கணும், புள்ளிக்கு இந்த பக்கம்தான் வரணும். அப்போ அறுபத்தாறு புள்ளி எட்டு. இப்போ மூணு புள்ளி அஞ்சுனா புள்ளி வந்து நம்ம ஒரே நேர்கோட்டில் இருக்கணும், இந்த பக்கம் முழு எண் இருக்கணும், இந்த பக்கம் தசம எண்கள், அதாவது புள்ளிக்கு அந்த பக்கம் இருக்குது அங்கிட்டே வரணும். இப்போ பதினஞ்சு புள்ளிக்கு அங்கிட்டு எழுதுறா எங்கிட்ட எழுதுனா பதினஞ்சுன்றது முழு எண்களோடு வந்துடும். அப்போ புள்ளிக்கு அங்கிட்டு எந்த நம்பரும் கிடையாது, அதனால தான் நம்ம ஜீரோ போடுறோம். அப்போ பதினஞ்சு இந்த பக்கம் வந்துடணும். இதை நார்மலாக நீங்கள் கூட்டி போட்டுருங்க. ரைட்டாக புள்ளி வந்து அதே நேர்கோட்டில் இருக்கணும். அடுத்த சம் பாருங்கள். இதில் இந்த மூணு நிறையா பேர் மிஸ்டேக் வருது, கடைசியாக தூக்கி போட்டுருவோம். இப்படி போட மாட்டோம். இந்த மூணு தூக்கி கடைசியாக போட்டுட்டு மூணு அஞ்சு எட்டு எட்டு நாலு பன்னெண்டு போட்டு விட்ருவோம். அது பெரிய மிஸ்டேக்கு. மூணு வந்து நமக்கு என்னது முழு எண்கள், புள்ளிக்கு இந்த பக்கம் எழுதணும். சரியா? தசம எண்கள் அதான் புள்ளிக்கு அந்த பக்கம் வருது, அந்த பக்கம் இருக்கணும். இப்படி நம்பர் புள்ளி இல்லாமல் கொடுத்தாங்கன்னா அது வந்து புள்ளிக்கு இந்த பக்கம் இருக்க நம்பர். ரைட்டா? அப்போ பாருங்கள், எழுநூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி எண்பத்தி நாலு, இருபத்தி மூணு புள்ளி ஆறு அஞ்சு, அப்புறம் மூணு புள்ளி ஜீரோ ஜீரோ ஜீரோலாம் ஜீரோ போட்டுக்குங்க. ரைட்டா? ஏன்னா புள்ளி வச்சுட்டு அப்படியே நிப்பாட்டக்கூடாது, அதனால் ஒரு ஜீரோ இல்லை ரெண்டு ஜீரோ போட்டுக்குங்க. நார்மலாக கூட்டுங்க, கூட்டி எழுதிக்கோங்க. இப்போ பதினாலாவது சம் பாருங்கள், எழுபத்தாறு புள்ளி அஞ்சு மூணு இருபத்தொன்று புள்ளி நாலு ப்ளஸ் பன்னெண்டு. இப்போ பன்னெண்டு, அப்போ எழுபத்தாறு புள்ளி அஞ்சு மூணு இருபத்தொன்று புள்ளி நாலு. அப்போ நாலு வந்து கடைசி இங்கே போடக்கூடாது, நாலுக்கு அடுத்து ஜீரோ போட்டுக்கலாம் தேவைன்னா. அடுத்து பன்னெண்டு. பன்னெண்டு என்ன சொல்லியிருக்கேன்? புள்ளி இல்லாத நம்பர். அப்போ புள்ளிக்கு இந்த பக்கம்தான் வரணும், புள்ளி வச்சுட்டு அடுத்த பக்கம் ஜீரோ வேணால் சேர்த்துக்குங்க. இதை நார்மலாக கூட்டி போட்டுருவோம். இப்போ பதினஞ்சாவது சம்மில் முப்பத்தஞ்சு புள்ளி எட்டு நாலு, அப்புறம் இரநூத்தி நாற்பத்தஞ்சு, அப்புறம் முப்பத்தி ரெண்டு. முப்பத்தஞ்சு புள்ளி எட்டு நாலு ஃபஸ்ட் எழுதியாச்சு. இப்போ இரநூத்தி நாற்பத்தஞ்சு வந்து என்ன செய்யணும், முழு நம்பரில் அதை வந்து புள்ளிக்கு இந்த பக்கமாக எழுதிக்கோங்க. முப்பத்தி ரெண்டு அதே மாதிரி தான் புள்ளிக்கு இந்த பக்கம். அந்த பக்கம் என்ன இருக்குன்னா ஜீரோ இருக்குது. எத்தனை ஜீரோ வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். சப்போஸ் இங்கே மூணு ஸ்தானத்தில் நம்பர் இருக்குது அப்படின்னா மூணு ஸ்தானம் மூணு ஜீரோ போட்டுக்குங்க. ரைட்டா? ஜீரோ போட்டு ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் கூட்டி போட்டுருங்க. அப்போ நாலு எட்டு பன்னெண்டுக்கு ரெண்டு மீதம் ஒன்று, நாலு எட்டு பதினொன்றுக்கு ஒன்று மீதம் ஒன்று மூணு. இப்போ கூட்டல் வந்து நம்ம நார்மலாக எப்படி கூட்டுவோமோ அதே மாதிரி தான். இப்போ தசம எண்கள் கழித்தல் பாருங்கள். முப்பத்தி மூணு மைனஸ் ஜீரோ புள்ளி ஒம்பது. கூட்டலில் எப்படி வருது அதே மாதிரி தான். பெரிய நம்பர் தான் முப்பத்தி மூணு. முதல் அதே மாதிரி பெரிய நம்பர் எது சின்ன நம்பர் எதுன்னு தெரிஞ்சுக்கணும். புள்ளிக்கு இந்த பக்கம் இங்கே ஜீரோ இருக்கா? இங்கே புள்ளியே இல்லைன்னா நமக்கு அது முழு நம்பர். அப்போ இங்கே முழு எண் ஜீரோ, இங்கே முழு எண் முப்பத்தி மூணு. அப்போ பெரிய நம்பர் முப்பத்தி மூணு, சின்ன நம்பர் வந்து ஜீரோ புள்ளி ஒம்பது. இப்போ இங்கே புள்ளிக்கு அங்கிட்டு மூணு ஒம்பது இருக்குது. அப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதான பெரிய நம்பரு, அறுநூற்றி நாற்பத்தாறு சின்ன நம்பர் அப்படின்னு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது சில பேர் மேலே போட்டு கழிப்பாங்க. அதுவும் அந்த மிஸ்டேக்கும் வந்திருக்கலாம். அப்படிலாம் எங்கே எந்த பதிவில் நமக்கு மிஸ்டேக் இருக்கோ அதை சரி பண்ணுறதுக்கு தான் டெஸ்ட்டு. சரியா? இப்போ பாருங்கள், முப்பத்தி மூணு பெரிய நம்பர். இப்போ கூட்டலுக்கு எப்படி எழுதுவோம்? புள்ளிக்கு எங்கிட்ட எதுவுமே புள்ளி வச்சு ஜீரோ போட்டுக்குங்க. அப்போ ஜீரோ புள்ளி ஒன்பது ஒரே நேர்கோட்டில் இருக்கணும் புள்ளி. இப்போ நார்மலாக கழிங்க. நார்மலாக என்ன செய்வோம்? ஜீரோவில் ஒம்பது போகாது, அப்போ கடன் கொடுப்போம். ரைட்டாக? மூணில் ஒன்று கடன் கொடுத்துட்டா பத்து. அப்போ பத்தில் ஒம்பது போச்சுன்னா ஒன்று. அப்போ இங்கே கடன் கொடுத்தாச்சா, அப்போ இங்கே என்ன இருக்கும்? ரெண்டு இருக்கும். அப்போ ரெண்டில் ஜீரோ போச்சுன்னா ரெண்டு, அப்போ மூணு. அதே புள்ளி இங்கே வரணும், ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். இப்போ இங்கே பாருங்கள், இருபத்தி நாலு புள்ளி ஐம்பத்தாறு அஞ்சு ஆறு மைனஸ் மூணு புள்ளி ஜீரோ ஒம்பது. இப்போ இங்கே கடன் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஆறில் ஒம்பது போகாது. அப்போ இங்கே அஞ்சுலேருந்து ஒன்று கொடுத்தா பதினாறில் ஒம்பது போச்சுன்னா ஏழு. அப்போ இங்கே நாலு இருக்கும், நாலில் ஜீரோ போச்சுன்னா நாலு. சரியா? இங்கே நம்ம வந்து நாலில் மூணு போச்சுன்னா ஒன்று, ரெண்டு. இதே மாதிரி தான் எல்லா கணக்குமே. இங்கே வந்து நம்ம அவசரப்பட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மேலே போட்டக்கூடாது. ஏன்னா அது முழு நம்பர் இங்கே என்னது அறுநூற்றி நாற்பத்தாறு புள்ளி, இங்கே புள்ளிக்கு அங்கிட்டு மூணு இருக்குன்னா மூணு ஜீரோ போட்டு வச்சுக்கோங்க. ரைட்டா? அடுத்து ஜீரோ புள்ளி ஒம்பது ஒம்பது ஒம்பது. இப்போ இங்கே நல்லா கவனிக்கணும். இங்கே ஆறுலேருந்து கடன் கொடுக்குறோம். ஏன்னா ஜீரோவில் ஒம்பது போகாது. அப்போ ஆறுலேருந்து கடன் கொடுத்துட்டோம்னா பத்தில் ஒம்பது போச்சுன்னா ஒன்று. இங்கே ஒம்பது தான் இருக்கும். சரியா? இங்கேருந்து ஒன்று இங்கே கடன் கொடுத்துருப்போம். அதனால் ஒம்போதில் ஒம்பது போச்சுன்னா ஜீரோ, இங்கேயும் ஒம்போதே இருக்கும். ஒம்போதில் ஒம்பது போச்சுன்னா ஜீரோ. இங்கே அஞ்சு இருக்கும். ஏன்னா ஏற்கனவே அங்கேருந்து நம்ம கடன் கொடுத்துருக்கோம். அப்போ அஞ்சில் ஜீரோ போச்சுன்னா அஞ்சு, அப்போ நாலு ஆறு. இதுவுமே பாருங்கள், நிறையா பேர் மாற்றி போட்டு ஏழை இங்கே போட்டிருப்போம். அப்படி பண்ணக்கூடாது. ஏழு தான் பெரிய நம்பர். ஏன்னா புள்ளிக்கு இங்கிட்டு என்ன இருக்குங்க? மூணு. அப்போ மூணு பெருசாக ஏழு பெருசாக? ஏழு தான் பெரிய நம்பர். ரைட்டா? அப்போ ஏழை மேலே எழுதிக்கிங்க. புள்ளிக்கு அங்கிட்டு மூணு ஸ்தானம் இருக்குன்னா புள்ளி வச்சு மூணு ஜீரோ போட்டுக்குங்க. மூணு புள்ளி எட்டு ஏழு ஆறு. இப்போ பத்தில் ஆறு போச்சுன்னா நாலு. ஏன்னா கடன் கொடுத்துருக்கோம். இங்கே ஒம்பது இருக்கும், இங்கே ஒம்பது இருக்கும். அப்போ ஒம்போதில் ஏழு போச்சுன்னா ரெண்டு, ஒம்போதில் எட்டு போச்சுன்னா ஒன்று. இங்கே என்ன இருக்கு? இங்கேருந்து கடன் கொடுத்துருக்கோம். அப்போ ஆறு, ஆறில் மூணு போச்சுன்னா மூணு. அடுத்து எழுபத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி மூணு மைனஸ் ஒம்பது புள்ளி நாலு அஞ்சு நார்மலாக கழிச்சிட வேண்டியது.
இப்போ உங்களுக்கு தசம எண்களோட கழித்தலில் என்னென்ன ஆன்சர்னு பார்த்துக்குங்க நீங்கள். அடுத்தது தசம எண்களோட பெருக்கல். ரைட்டா? இப்போ நம்ம இந்த மாதிரி பெருக்க சொன்னால் நீங்கள் அந்த புள்ளியோட நம்பரை வச்சுருது, இப்படி வைக்க வேணாம். சரியா? புள்ளியெல்லாம் முதல் எடுத்துருங்க, கம்ப்ளீட்டாக எடுத்துருங்க. புள்ளி எடுத்துட்டா இந்த நம்பர் என்ன? முப்பத்தி நாலு, இது எட்டு. அது நார்மலாக நம்ம எப்படி பெருக்குவோமோ மல்டிப்ளை பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ண வேண்டியது. பெருக்குனா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வருது. ரைட்டா? பெருக்கல் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா ஸ்தானத்தை கணக்கு பண்ணணும், இங்கிட்டிருந்து பார்க்கணும். இப்போ இங்கே புள்ளி கிடையாது, இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது. அப்போ நம்ம ஆன்சரில் ஒரு ஸ்தானம் தள்ளி என்ன செய்யணும்? புள்ளி கண்டிப்பாக வைக்கணும். அப்போ ஆன்சர் வந்து இருபத்தேழு புள்ளி ரெண்டு. ரைட்டா? இப்போ அதே மாதிரி புள்ளியெல்லாம் எடுத்துருங்க. பெருக்கும்போது புள்ளியை வைக்கக்கூடாது. ஆமாம், புள்ளி வச்சா நல்லா அடி போடுங்க பேரண்ட்ஸு. அப்போ அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்புறம் ஆறு. ரைட்டாக? புள்ளி எடுத்துட்டா அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆறு போட்டு நார்மலாக பெருக்கிடுங்க. இப்போ பார்க்கணும், இங்கே புள்ளி கிடையாது, இங்கே ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கா? அப்போ இங்கிட்டிருந்து ஒன்று ரெண்டு, ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா முப்பத்தொம்போது புள்ளி ஒன்று ரெண்டு. அடுத்து இதை பார்த்தோன்னே வேகமாக அப்படி போடக்கூடாது. சரியா? இப்படி எழுதவே வேணாம், தேவையில்லை. நமக்கு என்ன புள்ளி எடுத்துட்டா என்ன? நாலுக்கு முன்னாடி எத்தனை ஜீரோ இருந்தாலும் கணக்கு கிடையாது. அப்போ நாலு தான். அப்போ நாலு மட்டும் எழுதிங்க. நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு. இது இப்படி எழுத வேண்டிய அவசியமே கிடையாது. பன்னெண்டு போட்டணும். பன்னெண்டு போட்டுட்டு இங்கே ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கா? அப்போ இங்கே ஒன்று ரெண்டு புள்ளி வச்சுட்டு புள்ளி அப்படியே விட்டுறாங்க. முன்னாடி ஒரு ஜீரோ மட்டும் போட்டுக்குங்க. புள்ளி வச்சுட்டு அப்படியே விட்டிங்கன்னா புள்ளி வச்சுருக்கோமா என்னன்னு தெரியாதுன்னா ஜீரோ புள்ளி ஒன்று ரெண்டு. அடுத்தது பாருங்கள், இங்கேயும் புள்ளி எடுத்துருங்க. புள்ளி எடுத்துட்டா எழுநூற்றி ஐம்பத்தொன்று, அங்கே புள்ளி எடுத்துட்டா நாற்பத்தி நாலு. பாருங்கள், நார்மலாக தான் பெருக்கியிருக்கோம். பெருக்கி முடிச்சுட்டு இங்கே இங்கே புள்ளி வச்சுக்கோங்க. அப்போ பெருக்கி முடிச்சுட்டு என்ன செய்யணும்? இங்கே ஒரு ஸ்தானம், இங்கே மூணு ஸ்தானம், மொத்தம் நாலு ஸ்தானம். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஆன்சர் வந்து மூணு புள்ளி மூணு ஜீரோ நாலு நாலு. ரைட்டா? அடுத்து லாஸ்ட் சம் பாருங்கள். புள்ளி எடுத்துருங்க. புள்ளி எடுத்துட்டா என்ன வரும்? அறுபத்தி நாலு, இங்கே மூணு. அப்போ அறுபத்தி நாலையும் மூணையும் பெருக்குன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. மூணு ஸ்தானத்தில் புள்ளி வச்சா ஜீரோ புள்ளி ஒன்று ஒம்பது ரெண்டு. அவ்வளோதான். இந்த டெஸ்ட்டை கரெக்ஷன் பண்ணியாச்சு. சரியா? முதல்ல இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணுற அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இனிமேல் உங்களுக்கு மேக்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். மேக்ஸ் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸ்கூலில் என்ன சொல்லிக் கொடுத்தா உனக்கு புரியும். ரைட்டா? அப்போ இதில் மிஸ்டேக் விட்டுட்டே கவலைப்படாத. இதுக்குரிய வீடியோ எல்லாமே இருக்குது யூடியூப்பில். புள்ளி வச்ச நம்பரை எப்படி பெருக்கிறது எல்லாம் கற்றுக்குங்க, நல்லா கற்றுக்குங்க. வார வாரம் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா எதுக்கு நான் உங்களை இன்றைக்கி டெஸ்ட்டுக்கு பார்க்க வேணாம்னு சொன்னேன்னா, உனக்கு என்ன மிஸ்டேக்குன்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பேரண்ட்ஸும் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த டெஸ்ட் அட்டன் பண்ண எல்லா மாணவர்களும் உங்கள் மார்க் எவ்வளோன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் போடுங்க. அதை பார்க்கும்போது அப்போ இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளோ பேர் டெஸ்ட் எழுதுகிறாங்களா, அப்போ டெய்லி டெஸ்ட்டு நம்ம கொடுப்போம், வீக்லி டெஸ்ட் வந்து சண்டே கண்டிப்பாக உண்டு. சரியா? நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டெஸ்ட்டு வச்சுக்கிட்டே இருக்க போகிறோம். இதை ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸு டிஸ்கஸ் பண்ணும்போது மட்டும் கூட சேர்ந்து உட்காந்து பண்ணலாம். டெஸ்ட்டு சேர்ந்து உட்காராங்க, தனித்தனியாக பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி டெஸ்ட் எழுத சொல்லுங்கள், ஆன்சர் செக் பண்ண சொல்லுங்கள். சரியா? Thank you.